மனிதன் மனத்தை கொண்டு வாழ்றோம். மனத்துக்கு பேர் தான் மனிதன். உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே விளங்கப்பட்டது. அந்த மனத்துல பாருங்க, இங்க சக்தி வந்தோடனே சக்தி குறையும் போது, மனப்பலம் குறையும் போது அவன் கீழான எண்ணங்களை ஈர்த்தெடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணா முதல் முதல் நாங்க ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி முதல் முதல் இங்க ஆரம்பிக்கும் போது பாருங்க, வரும்போது இலங்கை மண்ணுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் டிவியை தான் வந்த ஒரு காலத்துல நாங்க ஒரு காலத்துல 9ஆம் ஆண்டு படிக்கும் போது அப்ப பாருங்க, அது வரும்போது ஒரு சின்ன ஆண்டனா தான் கொடுத்தாங்க. இப்ப வர டிவி எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி சின்ன அந்த ஆண்டனாவில பாருங்க, நாங்க பாருங்க டியூன் பண்ண அந்த சேனலும் அது வேலை செய்யாது கிளியரா, ஒன்று ரெண்டு தான் வேலை செய்யும். ஆனா வேற அலைகள் தாக்கும். ஏன்னா அந்த ஆண்டனாவுக்கு வார அலைகளை தாக்கி அதை தாங்கி நாங்க டியூன் பண்ற அந்த சேனலை பாருங்க கொடுக்கக்கூடிய தன்மை அந்த ஆண்டனாவுக்கு பலன் காணும். அதுக்கு பிறகு மிச்ச நாளைக்கு பிறகு பூஸ்டர் வந்தது. கலர் டிவி எல்லாம் வரும்போது பூஸ்டர் வந்து அறிமுகப்படுத்தினாங்க மண்ணுக்கு. அப்ப வரும்போது பாருங்க, சில சேனல்களை டியூன் பண்ணும்போது சில அந்த அலைகளை தடுத்து நம்மளுக்கு அது தரக்கூடிய தன்மை இருந்து அதுக்கு பிறகு பாருங்க டிஸ்க் ஆண்டனா வந்து இப்ப பாருங்க நாங்க இங்கிருந்து கொண்டே சேட்டலைட் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து இருக்கு. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, எங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல பாருங்க, நாங்க எந்த வேலையை செய்யும் போது அந்த வேலையை செய்ய விடாம பாருங்க எதிர்மறையான அலைகள் எங்களை தாக்கி கொண்டிருக்கு. அது எங்களுக்கு பல பிறவிகள் இங்கே பிறந்த சித்தத்திலையும் இருந்து எங்களுக்கு சரியா கடமையாற்ற முடியாது, வெளியிலையும் வர. இப்ப நீங்க கலியுகத்துல பாருங்க, ஒரு நற்காரியம் செய்ய போகும் போது அந்த நற்காரியத்தை விடாமல் இருக்கிறதுக்குரிய நெகட்டிவான சிந்தனை உங்களை தாக்கும், விடாது நல்ல செய்யும். ஏன்னா முக்காவாசி எங்களுக்கு அப்படின்னா எதிர்மறையான சிந்தனை உலகத்துல கலியுகத்துக்குள்ளதான் இருந்து கொண்டிருக்கும். அப்ப நாங்க தாக்கும் போது பாருங்க, எங்களுக்கு அதை தாக்காம மனப்பலத்தை கூட்டி இப்ப நாங்க சேட்டலைட்டோட தொடர்பு அளவுக்கு கொண்டாடுற மாதிரி கடவுளோட தொடர்பு வாழக்கூடிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா அதை நாங்க அனுபவிச்சு கொண்டிருக்கோம். ஒவ்வொரு ஆளும் நீங்க ஒரு பிரச்சனையை வந்து கொண்டிருக்கும் போது பாருங்க, என்ன நாங்க டியூன் பண்ண முடியாம அலைகள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு வாழ முடியாம பிரச்சனையா இருக்கும் போது நாங்க பாருங்க ஒரு குருவிட்ட வந்தோடனே அந்த குரு மூலம் பாரு, குரு எங்களுக்கு காட்டாரு, உன்னுடைய சக்தி காணாது, சக்தி குறைபாடு தான் உனக்கு துன்பத்துக்கு காரணம், சக்தி குறைபாடால நீ எல்லாத்தையும் பாருங்க செலவழிச்சு விட்டா உன்னோட சக்தியை உன் மனம் பாருங்க இயங்க முடியாத இருக்கும் போது உன்னால கடமையாற்ற முடியாத பட்சத்துல இங்க வாரா நீ இப்படி கவனி என்னும் போது அந்த குருவிட்ட நாங்க சொல்ற மாதிரி கேட்கும் போது எங்க பிரச்சனை தீர்ந்து போகுதுன்னு சொன்னா என்ன செய்து, இந்த சக்தி குறைபாடு தான் இந்த துன்பத்துக்கு காரணம். இந்த சக்தி குறைபாடுனால தான் எங்களுக்கு பொறுமை சகிப்புத்தன்மை வராது, வரல அப்படின்னு நாங்க கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு இவ்வளவு உதாரணம்.